Tamizh Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை வந்து மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது இந்த ரோஹிணி வந்து மாட்டணும் அப்படின்றது மட்டும்தான். பட் ரோஹிணி இப்போதைக்கு மாட்டுவாங்களா அப்படின்னா டவுட்டு தான். ஏன்னா ரோஹிணி பல விஷயம் சொல்லி மறைச்சிட்டு இருக்காங்க, ஏமாற்றிட்டு இருக்காங்க, போய் சொல்லிருக்காங்க, எல்லாம் சரி தான். ஆனால் ரோஹிணி மாட்டிட்டாங்க அப்படின்னா சீரியலில் சரி எபிசோடில் சரி அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இருக்காது. எபிசோடோட அந்த மெயின் பாயிண்ட்ஸே ரோஹிணி அப்படின்றதால கண்டிப்பாக இப்போதைக்கு அவங்க மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். இப்போது முத்து மீனாவோட இந்த ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் ரொம்பவே சூப்பராக போயிட்டு எல்லாம் ஒவ்வொரு தான் பேசிகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் இந்த மனோஜ் ரோஹிணிலாம் பார்த்திங்க அப்படின்னா விதண்டவாதமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் விஜயா பார்த்தீங்கன்னா ஏதோ வேண்டாம் வெறுப்பாக பேசினாலும் ஆனால் அது நல்ல விஷயமா போய் முடிஞ்சிடுது. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சத்யா வரான். சத்யா பார்த்தோன்னா நம்ம முத்துவுக்கு வழக்கம் போல் கோவம் வரதான் போகுது. பட் இருந்தால் முத்து ஒரு வழியாக வந்து இப்போது மீனா வந்து ஒரு வழியாக முத்துவை சமாளிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் மீனாவுக்கு சந்தேகம் வரும், என்ன தான் பிரச்சனை உங்களுக்கு இல்லை, ஏன் இந்த அளவுக்கு முறைச்சிட்டு இருக்காரு, ஏன் அப்படின்னு அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி இப்போ மீனாவுக்கு சந்தேகம் வரும். பட் இதெல்லாம் தாண்டி இப்போ மீனாவுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா முத்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை வந்து ஒரு எண்டை மறைக்கிறாரு, அதனால தான் அவர் இந்த அளவுக்கு கோவப்படுறாரு, இந்த அளவுக்கு மாறுறதுக்கு காரணமும் அதுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது மனோஜ் ஃபேஸ் மாறுது, இந்த பக்கம் விஜயாவும் ஒரு மாதிரி டல் ஆகுறாங்க, அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ நம்ம எல்லாம் எதிர்பார்த்த ஒரு விஷயம், ஸோ இந்த மனோஜால் முத்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால தான் இந்த அளவுக்கு வந்து விஜயா முத்து இருக்கிறாங்க அப்படின்றதும் தெளிவாக தெரியுது. ஸோ இந்த மனோஜ் அப்படி என்ன பண்ணுனா, எதனால் விஜயா இந்த அளவுக்கு வந்து முத்து இருக்கிறாங்க? ஸோ அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக முத்துவுக்கு வந்து முத்து தப்பு பண்ணல அப்படின்ற விஷயத்த விஜயா தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இப்போ முத்து இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பாசத்தையும் காட்ட தான் போகிறாங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து விஜயா திட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா முத்து இப்போ தப்பு பண்ணிட்டான் அப்படின்றதால தான் விஜயா அந்த அளவுக்கு வெறுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் எப்போ வரப்போகுது, மீனா இந்த உண்மையை எப்படி தெரிஞ்சுப்பாங்க, முத்து தப்பு பண்ணல அப்படின்றத விஜயா எப்படி தெரிஞ்சுக்க போகிறாங்க, தெரிஞ்சால் என்ன ஆகும், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.